நண்பர்களே, புத்தாண்டின் முதல் நாளிலேயே இந்தியாவிற்கு ஒரு பெரிய வெற்றி கிடைத்துள்ளது. அதே சமயத்தில் டிஆர்டிஓ ஹைப்பர்சோனிக் ஏவுகணையைப் பற்றி பெரிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த இரண்டு செய்திகளைப் பற்றி விரிவாக தெரிந்து கொள்வோம். நாட்டின் பொருளாதாரம் ஒரு அற்புதமான நிலையை அடைந்துள்ளது. இது வெறும் எண்களின் வெற்றி மட்டுமல்ல, நாட்டின் உழைப்பு, கொள்கைகள், எதிர்கால பாதைக்கான தெளிவான அடையாளம். இந்தியா இப்போது அதிகாரப்பூர்வமாக உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக உருவெடுத்துள்ளது. ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்த இடத்தை பிடித்துள்ளோம். இப்போது அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி மட்டுமே நமக்கு முன்னால் உள்ளன. இந்த வெற்றி இன்னும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்தியா உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதாரங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த பெரிய பொருளாதார உயர்வுக்கு சீனாவிலிருந்தும் பதில் வந்துள்ளது. இந்தியாவில் உள்ள சீன தூதரக பிரதிநிதி யூஜிங் இந்தியாவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்தியா முன்னேறுவது உண்மையான சக்தியின் வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்வது, உண்மையை ஏற்றுக்கொள்வது, எதிர்கால பொறுப்பை ஏற்பது ஆகியவற்றிலிருந்தே வருகிறது என்று கூறினார். சீனாவிலிருந்து இப்படியான அறிவிப்பு வருவது ஒரு முக்கியமான இராஜதந்திர சமிக்ஞையாக கருதப்படுகிறது. டிசம்பர் முப்பது அன்று அரசு வெளியிட்ட பத்திரிகை அறிக்கையில், இந்திய பொருளாதாரத்தின் அளவு இப்போது நான்கு புள்ளி ஒன்று எட்டு ட்ரில்லியன் டாலர்கள் ஆகியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. இதனால் ஜப்பானை முந்தியுள்ளோம். இந்த வேகம் தொடர்ந்தால் மேலும் இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று ஆண்டுகளில் ஜெர்மனியையும் பின்னுக்கு தள்ளி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா நிலை பெறும் என்று அரசு கூறுகிறது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வாக்கில் இந்திய ஜிடிபி சுமார் ஏழு புள்ளி மூன்று ட்ரில்லியன் டாலர்கள் அளவை எட்டலாம் என்று மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது அமெரிக்கா உலகின் மிகப்பெரிய பொருளாதாரமாக உள்ளது. அதற்கடுத்து சீனா, ஜெர்மனி உள்ளன. ஜப்பான் இப்போது ஐந்தாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியாவின் சிறப்பு என்னவென்றால், பல பெரிய பொருளாதாரங்கள் மெதுவாக மாறும்போது இந்தியா தொடர்ந்து வேகமாக முன்னேறி வருகிறது. சமீபத்திய வளர்ச்சி கணக்குகளை பார்த்தால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் இந்தியாவின் உண்மையான ஜிடிபி வளர்ச்சி எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக பதிவாகியுள்ளது. இது கடந்த ஆறு காலாண்டுகளில் அதிகபட்சமாகும். இதற்கு முன் முதல் காலாண்டில் ஏழு புள்ளி எட்டு சதவீதமும் முந்தைய நிதியாண்டின் கடைசி காலாண்டில் ஏழு புள்ளி நான்கு சதவீதமும் இருந்தது. அதாவது இந்திய பொருளாதார வேகம் தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது. அரசின் கூற்றுப்படி இந்த வேகமான வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் உள்நாட்டு தேவை, குறிப்பாக தனியார் நுகர்வு அதிகரித்துள்ளதுதான். மக்கள் அதிகமாக வாங்குகிறார்கள், சந்தையில் பணம் சுற்றுகிறது. இதன் நேரடி தாக்கம் தொழில்கள், வணிகம், வேலைவாய்ப்புகளில் விழுகிறது. உலக வணிகத்தில் நிச்சயமின்மை இருந்தாலும் உள்நாட்டு வலிமை பொருளாதாரத்தை நிலையாக வைத்திருக்கிறது. சர்வதேச நிறுவனங்களும் இந்திய பொருளாதாரத்தில் நம்பிக்கை வெளிப்படுத்தியுள்ளன. உலக வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் வளர்ச்சி கணித்துள்ளது.
மூடிஸின் படி இந்தியா வரும் ஆண்டுகளிலும் ஜி இருபது நாடுகளில் வேகமாக வளரும் பொருளாதாரமாக தொடரும். மூடிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஆறு புள்ளி நான்கு சதவீதம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் கணித்துள்ளது. ஐஎம்எஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறு புள்ளி ஆறு சதவீதம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் வளர்ச்சி இருக்கலாம் என்று கூறியுள்ளது. ஓஇசிடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு ஆறு புள்ளி ஏழு சதவீதம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் கணித்துள்ளது. ஃபிட்ச் போன்ற நிறுவனங்களும் தங்கள் கணிப்புகளை உயர்த்தியுள்ளன. ஃபிட்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கு ஏழு புள்ளி நான்கு சதவீதம் வளர்ச்சி கணித்துள்ளது. இந்த அனைத்து கணக்குகளும் இந்திய பொருளாதாரம் இப்போது மட்டுமின்றி வரும் ஆண்டுகளிலும் வலுவாக இருக்கும் என்பதை காட்டுகின்றன. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில், சுதந்திரத்தின் நூறாவது ஆண்டில் இந்தியா உயர் நடுத்தர வருமான நாடாக மாற வேண்டும் என்ற இலக்குடன் அரசு முன்னேறி வருகிறது. இதற்காக உட்கட்டமைப்பு, உற்பத்தி, டிஜிட்டல் பொருளாதாரம், ஸ்டார்ட் அப்புகள், சமூக சீர்திருத்தங்கள் மீது தொடர்ந்து பணி நடைபெற்று வருகிறது.
இப்போது இந்தியா வெறும் உருவாகி வரும் பொருளாதாரம் மட்டுமல்ல, உலக அளவில் முடிவுகள் எடுக்கும் சக்தியாக மாறி வருகிறது. முதலீட்டாளர்களின் நம்பிக்கை அதிகரித்துள்ளது, சந்தை உயர்ந்துள்ளது, இளைஞர் மக்கள் தொகை நாட்டின் மிகப்பெரிய வலிமையாக மாறியுள்ளது. ஜப்பானை பின்னுக்கு தள்ளியது வெறும் ரேங்க் மாற்றம் மட்டுமல்ல, இந்தியா இப்போது உலகப் பொருளாதாரத்தில் முக்கியமான வீரராக நிலை பெற்றுள்ளது என்பதற்கான சான்று. இப்போது டிஆர்டிஓ பற்றி பேசுவோம். இந்திய பாதுகாப்பு சக்தியில் மிகப்பெரிய மாற்றம் வர இருக்கிறது. நாட்டின் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான டிஆர்டிஓ தனது மிக முக்கியமான ஆயுதமான துவனி ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிளின் முதல் விமான சோதனைக்கு தயாராகி வருகிறது. இந்த சோதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வாரத்தில் நடைபெறலாம். இந்த சோதனை வெற்றிகரமாக நடந்தால் இந்தியா மிகக் குறைந்த நாடுகளில் இணையும். அதாவது இவ்வளவு வேகமான அதிநவீன ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பம் உள்ள நாடுகளில் ஒன்றாக மாறும். துவனி என்பது சாதாரண ஏவுகணை அல்ல. இது மிக வேகமாக பறக்கும் ஆயுதம். இதன் வேகம் ஒளி வேகத்தை விட பல மடங்கு அதிகம், மேக் ஐந்துக்கு மேல், மேக் ஆறு அல்லது அதற்கு மேல். எதிரியால் பதிலடி கொடுக்கும் வாய்ப்பே இல்லாமல் செய்துவிடும். துவனி எப்படி செயல்படுகிறது என்பதை எளிமையாக புரிந்து கொள்வோம். முதலில் ஒரு ராக்கெட் இதை மிக உயரத்திற்கு எடுத்துச் செல்லும். பின்னர் அந்த ராக்கெட்டிலிருந்து பிரிந்து காற்றில் சரிந்து முன்னேறும். இந்த நேரத்தில் தொடர்ந்து தன் பாதையை மாற்றிக்கொண்டே இருக்கும். இதனால்தான் எதிரியின் ராடார், ஏவுகணை அமைப்புகள் இதை பிடிக்க முடியாது. தற்போதைய ஏவுகணைகள் பெரும்பாலும் நேரான பாதையில் செல்லும். ஆனால் துவனி அப்படி அல்ல. எப்போது மேலே, எப்போது கீழே, எப்போது இடது வலது திரும்பலாம். இதுவே இதை மிக ஆபத்தானதாக ஆக்குகிறது. இந்த திட்டத்தில் டிஆர்டிஓக்கு முன்பு செய்த பணிகளிலிருந்து பெரும் உதவி கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபதில் ஹெச்எஸ்டிடிவி சோதனை செய்தோம். அதில் மிக வேகமான பறப்பு சிறப்பு என்ஜின் தொழில்நுட்பம் வெற்றிகரமாக நிரூபிக்கப்பட்டது. அதே அனுபவத்தின் அடிப்படையில் துவனியை மேலும் மேம்படுத்தியுள்ளனர்.
துவனி பறக்கும்போது மிக அதிக வெப்பநிலையை தாங்க வேண்டும். இவ்வளவு வேகத்தில் காற்றுடன் மோதும்போது வெப்பநிலை ஆயிரக்கணக்கான டிகிரிகளை எட்டும். அதனால் இதில் சிறப்பு வெப்ப எதிர்ப்பு பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதனால் அது எரிந்து விடாமல் பாதுகாப்பாக பறக்க முடியும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஒரு பாதுகாப்பு கண்காட்சியில் துவனியின் முழு மாடல் காட்டப்பட்டது. அதன் வடிவமைப்பு தொலைவுக்கு பறப்பதற்கும் ராடாரில் குறைவாக தெரிவதற்கும் ஏற்றவாறு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் வெறும் யோசனையில் மட்டுமில்லை, இப்போது உண்மையான வடிவம் எடுத்து வருகிறது என்பது தெளிவாகிறது. டிஆர்டிஓ விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி பூமியில் நடக்கும் பல சோதனைகள் முடிந்துவிட்டன. இப்போது உண்மையான விமான சோதனை மட்டுமே மீதமுள்ளது. இதை அக்னி ஏவுகணை ராக்கெட்டுடன் இணைத்து சோதிக்கலாம். இதனால் இந்த ஆயுதம் வழக்கமான மற்றும் அணு இரண்டு வகை பணிகளுக்கும் பயன்படும். துவனியின் வேகம் மேக் ஐந்து அல்லது அதற்கு மேல் இருக்கும். இதன் ஆரம்ப ரேஞ்ச் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் என்று கூறப்படுகிறது. எதிர்காலத்தில் ரேஞ்சை மேலும் அதிகரிக்கலாம். இவ்வளவு தொலைவு, இவ்வளவு வேகம் என்றால் எதிரிக்கு பதிலடி கொடுக்கும் நேரமே இருக்காது. தற்போதைய சூழ்நிலையில் அண்டை நாடுகளும் இதே தொழில்நுட்பத்தில் பணியாற்றி வருவதால் துவனி இந்திய பாதுகாப்புக்கு மிக அவசியம். இது இந்தியாவின் இரண்டாவது தாக்குதல் திறனை வலுப்படுத்தும். அதாவது யாராவது தாக்குதல் நடத்தினால் இந்தியா முழு அளவில் பதிலடி கொடுக்க முடியும். துவனியை பல்வேறு பணிகளுக்காக பல்வேறு வடிவமைப்புகளில் தயாரிக்கின்றனர். கடலிலுள்ள எதிரி கப்பல்கள் மீது தாக்குதல், தொலைவில் உள்ள இலக்குகள் மீது துல்லியமான தாக்குதல், நாட்டின் பாதுகாப்பை வலுப்படுத்துதல் போன்றவை செய்ய முடியும். திட்டமிட்டபடி அனைத்தும் நடந்தால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது அல்லது இரண்டாயிரத்து முப்பது வாக்கில் துவனி இராணுவத்தில் இணையும். வரவிருக்கும் விமான சோதனை இந்தியாவிற்கு மிக முக்கியமானது. இது இந்தியா எதிர்கால போர்களுக்கு முழுமையாக தயாராக உள்ளது, சொந்த தொழில்நுட்பத்தில் தயாரிக்க முடியும் என்பதை நிரூபிக்கும். டிஆர்டிஓ இந்த சோதனைக்கு நமது சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போதைக்கு இவ்வளவுதான் நண்பர்களே. பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கை சார்ந்த இதுபோன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானை கண்டிப்பாக ஆன் செய்யுங்கள். மீண்டும் புதிய வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி, பார்த்ததற்கு நன்றி. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.